சன் நெக்ஸ்ட்ல ஒரு படம் ஒன்று வந்திருக்கு. இன்னொரு படம்னா ரம்போ. ரம்போ படத்தில் நம்ம அருள்நிதி தான் இந்த படத்தோட ஹீரோ நடிச்சிருக்காப்புல. தனியாக ஹீரோயினே நடிச்சிருக்காங்க. இந்த ஒரு படத்தை நம்ம பார்க்கும்போது கதைன்னு என்ன சொல்றது, எல்லாத்தையும் வழக்கப்பட்ட கதை மாதிரி தான் வச்சுருக்காங்க. எப்படின்னா ஹீரோ ஒரு பாக்ஸராக இருப்பாப்புல. அவருக்கு வருமானமே பாக்ஸிங் தொழில் தான். அதுலேருந்து வரக்கூடிய ச வருமானத்தை வச்சு தான் அவர் அவருக்கு வந்து ஃபேமிலியே இருக்காது. ஒரு பக்கத்தில் ஃபேமிலினா அவருக்கு வந்து ஆசிரமம் வந்து ஆசிரமத்தில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு குழந்தைகளை வச்சு தத்தெடுத்து வளர்த்துக்கிட்டு இருப்பாப்புல. வளர்த்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கத்தில் பாக்ஸிங்லேருந்து எல்லாமே ஒரு பக்கம் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தா எப்படி சொல்ல, நம்ம ஹீரோயினை தேடி ஒரு ரெண்டு பேர் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு யாருன்னா அவங்க எப்படி சொல்ல, ஒரு பெரிய பணக்காரவளாக இருக்காங்க. இந்த இந்த நம்ம ஹீரோயினை தேடி ஒரு பக்கத்தில் வந்து இவளை எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஒரு பெரிய கேங்ஸ்டர்கள்லாம் வச்சு அந்த இந்த பொண்ணுங்களுக்கு வேணும் வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு பக்கத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா நம்ம அருள்நிதிக்கு வந்து ஒரு பக்கத்தில் ஆசிரமத்தை காலி பண்ணுற சூழ்நிலை ஒன்று வருது. அதனால அவருக்கு பணம் ரெண்டு கோடி தேவைப்படுது. அதை பார்த்தா நம்ம ஹீரோ வந்து இந்த பணத்தை எப்படியாச்சும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும், அந்த ஆசிரமத்தை நம்ம சொந்தமாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்துல ஒரு பக்கத்தை நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைலாம் வருது. ஆனால் அவருக்கு பணம் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. திடீர்னு பார்த்தா ஒரு போலீஸ் அதிகாரி மூலமாக அவருக்கு உனக்கு நான் ஒரு வேலை ஒன்று சொல்கிறேன், இந்த மாதிரி இந்த ஒரு பொண்ணை நீ கடத்தணும் வைக்கணும் ஒரு பக்கத்தில் சொல்கிறாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்து அந்த பொண்ணை கடத்துறாங்க. அந்த பொண்ணை கடத்த கடத்த ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் வருது. கடைசியில் பார்த்தா அருள்நிதிக்கு நம்ம ஹீரோயினுக்கு என்ன சம்மந்தம், இன்னொரு கதை ஒன்று போகுது. அருள்நிதிக்கு அந்த கேங்ஸ்டருக்கு என்ன ஒரு கதை, அப்படிதான் அந்த ஒரு படத்தை போகும். தவிர என்னதான் சொல்ல வராங்கன்னா நமக்கு லாஸ்ட் ஒரு அரை மணி நேரத்துல எல்லாமே நமக்கு தெரிய வரும். இதில் கதை வந்து மாறி மாறி போகிற மாதிரி தான் இருக்குது. ஒரு இடத்துல ஒரு கதையோடு இருக்காது. பல பல வழியில் அது ஒரு கதையாக ஒரு பக்கத்தில் போய்கிட்டு இருக்கு. இதில் நான் தான் நம்பர் ஒன்று இருக்கணும். அதே இந்த ஒரு படத்தோட கதையாக இருக்குங்க. சில கதைன்னா ஒரே லைன் தான், நம்பர் ஒன்று நான் தான் இருக்கணும். அதுக்கு கூட அந்த நம்பர் ஒன்று பொசிஷனில் நான் தான் இருக்கணும். அதுக்கு கதையை போட்டு வச்சிருக்காங்க. எம் முத்தையான இந்த படத்தை எடுத்து வச்சிருக்காப்புல. வழக்கப்பட்ட கதை மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அருள்நிதியை படத்தை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும்னா, அவர் நடிக்கக்கூடிய படம்லாம் எல்லாமே சூப்பராக இருக்கும், எல்லா கண்டென்ட்டும் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி இப்போ இந்த படத்தை பார்த்தா ரெண்டுமே இல்லை கேஸ். எல்லாத்தையும் பழைய கதையை தான் போட்டு வச்சிருக்காங்க. என்னப்பா அருள்நிதி நீ நல்ல நல்ல படமாக கொடுத்துக்கிட்டு இருப்ப, கடைசியில் பார்த்தா இப்படி ஒரு படத்தை கொடுத்துருக்கீ அப்படின்னு நமக்கு தோணுச்சு. நம்ம தனியாக ஒவ்வொரு கேரக்டர் பார்க்கும்போது ஒரு ஓரளவுக்கு ஓகேப்பா. நம்ம தனியாக தேடி கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கேங்ஸ்டர் வரானுங்க. ஏகப்பட்ட கேங்ஸ்டர் வரும்போது அவங்களுக்கு ஒரு பக்கத்தில் லவ் போர்ஷன்லேருந்து எல்லாமே காமிக்கிறாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத மாதிரி தான் இருந்துச்சு. இதில் ரெண்டு சாங்ஸ் இருக்குது. ரெண்டு சாங்ஸ் தான் எதுவுமே கேட்குற மாதிரிலாம் கிடையாது கைஸ். சும்மா ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குது. இதில் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது ஜிப்ரான் அவர் தான் அந்த படத்தோட மியூசிக் டைரக்டராக இருக்காப்புல. கண்டிப்பாக அவருக்கு படத்தை வாழ்த்து தெரிவிக்கணும். பாட்டை தவிர மற்ற பிஜிஎம்லாம் எல்லாமே வேற லெவலில் கொடுத்துருக்காப்புல. அதை பார்க்கும்போது நமக்கு செம்ம செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸ்க்ரீன் பிளேலேருந்து எல்லாமே ஓரளவுக்கு ஓகே மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது விடிவி கணேஷ். அவர் ஒரு பக்கத்தில் காமெடி காமெடின்னு சொல்லிவிட்டு அவரே அவரே பேசிக்கிட்டு அவரே சிரிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி சீன்லாம் அதெல்லாம் வர அது நமக்கு பார்க்குற கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக தான் இருக்குங்க. ஒரு கழுத்தில் ஒரு நகை போட்டுட்டு ஒரு கேங்ஸ்டர் ஒன்று வரும். அவன் கேரக்டர் பார்க்க நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இதில் வேறு இந்த படத்தில் எதுவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை கைஸ். மித்தபடி இதில் நடித்த நம்ம ஹீரோ இதில் வில்லனாக ஒருத்தர் வந்து நடிச்சிருக்காப்புல. கண்டிப்பாக அதில் அவர் ஆக்டிங் கண்டிப்பாக அதில் பேர் சொல்லணும். ஏன்னா மே சூப்பராக நடிச்சு கொடுத்துட்டு போயிருக்காப்புல. ஒரு வில்லத்தனமான நடிப்பாக. அதுக்கப்புறம் அது நம்ம வில்லனோட சேர்ந்து இன்னொரு ஹீரோயினி ஒருத்தர் வருவா. அவ ஆக்டிங்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். மித்தபடி இந்த ஒரு படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் கைஸ். இதை வேறு சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது கிடையாது. இந்த ஒரு படம் சன் நெக்ஸ்ட்டில் இருக்குது. ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்கலாம். படம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஐம்பது நிமிஷத்துக்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக நீ ஒரு படத்தை பார்க்க தயவு செய்து ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குங்க. வேறு இந்த படத்தில் சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் பழைய கதையை தான் போட்டு உருட்டி புரட்டி வச்சுருக்கானுங்க.